நல்லா மழை பெஞ்சி கங்கையில் நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக புதுமையாக இருக்குது பாருங்கள். அண்ணாமலை அருணாச்சலம். எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. காசியிலிருந்து இந்த காணொளி. இந்த காணொளியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முறைப்படி நம்ம காசி யாத்திரை எப்படி மேற்கொள்வதுங்கிறத நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இந்த காணொளிக்குள்ளே போகலாம் வாங்க. தமிழ்நாட்டில் இருந்து நாம் காசிக்கு போகணும்னா நாம் முதல்ல வந்து ராமேஸ்வரத்தில் இருந்து தொடங்கணும் யாத்திரையை. அதே போல் வட இந்தியர்கள் யாத்திரை வர்றாங்கன்னா அவங்க காசியிலிருந்து யாத்திரையை தொடங்கி ராமேஸ்வரம் வருவாங்க. நாம் இப்போது எப்படி தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்திலிருந்து தொடங்கி போகிறதுங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முதல்ல வந்து உங்களுடைய நீங்கள் இருக்கிற இடங்கள்ல, ஊரில், வீட்டில் உங்கள் குலதெய்வத்தை பூஜை பண்ணிக்கிங்க. குலதெய்வ வழிபாடு முடித்த உடனே நேராக நீங்கள் வந்து ராமேஸ்வரம் பயணம் பண்ணிடுங்க. ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தத்தில் நீங்கள் புனித நீராடணும். குளித்து முடித்து ஒரு 3 முறை வந்து தீர்த்தத்தில் முங்கி எழணும். அப்படி 3 முறை முங்கி எழும்போது, ஒவ்வொரு முறையும் முங்கி எழும்போது ஒரு கைப்பிடி அளவு மண்ணை எடுத்துக்கணும். அப்படி 3 முறை முங்கி எழுந்து 3 கைப்பிடி மண்ணை எடுத்துக்கணும். அந்த மண்ணை வந்து லிங்கமாக 3 லிங்கங்களாக நாம் பிடிக்கணும். அது முதல் லிங்கத்து பேர் வந்து சேது மாதவலிங்கம், ரெண்டாவதாக இருக்கிறது பிந்து மாதவலிங்கம், மூணாவதாக இருக்கிறது வேணு மாதவலிங்கம். இந்த மண்ணை 3 லிங்கங்களாக பிடிச்சு ஒரு தலை வாழை இலையை போட்டு அது மேலே வச்சு பூஜை செய்யணும். பூஜை செஞ்சு என்ன பண்ணணும்னா, பிந்து மாதவலிங்கத்தையும் வேணு மாதவலிங்கத்தையும் நாம் அங்கேயே கரைச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த சேது மாதவலிங்கத்தை மட்டும் எடுத்துக்குங்க. அதை எடுத்ததுக்கிட்ட அப்புறம் அங்கே ராமநாத சாமி கோயிலில் இருக்கிற எல்லா தீர்த்தங்கள்லையும் நீராடி கோடி தீர்த்தத்தில் ஒரு கேன் அளவு தீர்த்தம் நல்லா நிறைய எடுத்துக்குங்க. இதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, நாம் காசிக்கு இதுக்கப்புறம் கிளம்பலாம். நீங்கள் இதுக்கப்புறம் ராமேஸ்வரத்தில் இந்த பூஜை முறைகளை முடித்ததுக்கப்புறம் அங்கே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதா இருந்தால் கூட நீங்கள் கொடுத்துர்லாம். கொடுத்துட்டு சாமியை நல்லா மனமாற பிரார்த்தனை செஞ்சு உங்கள் வேண்டுதல் பிரார்த்தனைகள் அது எல்லாமே சாமிகிட்ட ஒரு கோரிக்கையாக பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். ராமேஸ்வரத்தில் எல்லா பூஜைகளையும் முடிச்சுட்டு நேராக நாம் காசிக்கு கிளம்பணும். காசிக்கு வர்றதுக்கு முன்னாடி பிரயாகராஜில் இறங்கிடணும். பிரயாகராஜில் திரிவேணி சங்கம், அங்கே தான் வந்து கங்கை, யமுனை, சரஸ்வதி 3 நதிகளும் சங்கமிக்கிற இடம். அந்த 3 நதிகளும் சங்கமிக்கிற இடத்துல நாம் கொண்டு வந்திருக்கிற சேது மாதவலிங்கத்தை அங்கே கரைச்சிடணும். அதுக்கப்புறமா அங்கிருந்து கிளம்பி நேராக நாம் காசிக்கு வந்துடணும். காசி விஸ்வநாதர் கங்கையில் நீராடிட்டு காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, அன்னபூரணி இவங்களையெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு நாம் கொண்டு வந்திருக்கிற இந்த கோடி தீர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து எடுத்து வந்த கோடி தீர்த்தத்தினால் விஸ்வநாதருக்கு அபிஷேகம் பண்ணலாம். நம்ம கைகளாலேயே அபிஷேகம் பண்ணலாம். அந்த அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் நாம் இங்கே கங்கை ஆரத்தி பார்க்குறது, மற்ற கோவில்களுக்கு காசியில் இருக்கிற கோவில்களுக்கு போகிறது, இங்கே பித்ரு தர்ப்பணம் செய்கிறது, இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கடுத்து நாம் நேராக கயாவுக்கு கிளம்பிடணும். கயாவில் போய் அங்கே முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய சிராத்த பூஜைகள், பித்ரு தர்ப்பணம் இது எல்லாமே அங்கே முடிச்சுட்டு மீண்டும் மறுபடியும் வந்து பிரயாகராஜ் திரிவேணி சங்கமத்துக்கு வரணும். வந்து அங்கிருந்து கங்கா ஜலத்தை எடுத்துக்கிட்டு நாம் மறுபடியும் நேராக ராமேஸ்வரம் கிளம்பிடலாம். இப்போ மறுபடியும் ராமேஸ்வரத்துக்கு வந்து நம்ம ராமநாத சாமிக்கு நம்ம காசியிலிருந்து எடுத்து வந்த கங்கா ஜலத்தினால அபிஷேகம் பண்ணலாம். இதுதான் நம்ம தமிழ்நாடு மக்கள் மேற்கொள்கின்ற காசி யாத்திரை. இது ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து பிரயாகராஜ் திரிவேணி சங்கம் வந்து காசிக்கு வந்துட்டு கயாவுக்கு போய் பித்ரு தர்ப்பணம்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் நம்ம பிரயாகராஜுக்கு வந்து கங்கை தீர்த்தத்தை எடுத்துகிட்டு நம்ம மறுபடியும் ராமேஸ்வரத்தில் போயிட்டு முடிக்கிறோம். அதாவது காசி கங்கையில் வந்துட்டு நம்ம தீர்த்தமும் மண்ணும் எடுக்கக்கூடாதுங்க. அதனால தான் நம்ம பிரயாகராஜிலேயே போயிட்டு திரிவேணி சங்கமத்திலிருந்து நம்ம தீர்த்தம் எடுத்துக்கிறோம். ஏன்னா இது மகாதேவரே உருவாக்கிய நகரம்ங்கிறதுனால இங்கே வந்து மண்ணோ இல்லை சிவலிங்கங்களோ இல்லை வேறு தீர்த்தமோ எடுக்கிறதுக்கு இங்கே நம்ம எடுக்கிறது கிடையாது நம்ம ஆட்கள். அதே போல் காசிக்கு வந்தீங்கன்னா 3 இரவுகள் காசியில் தங்குற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா காசி காண்ட புராணத்தில் நம்ம மகாதேவர் சிவபெருமான் சொல்லியிருக்காரு, யார் ஒருவர் 3 இரவுகள் 3 நாள் காசியில் தங்குறாங்களோ அவங்களுடைய பாதம் வந்து வணங்கத்தக்கதுன்னு அவரே சொல்லியிருக்கார். அதனால் ஒரு நாள் மட்டும் காசியில் வந்து நேரத்தை செலவழிக்கலாம் அப்படிங்கிறது வேண்டாம். 3 நாட்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் திட்டமிட்டு கொண்டு வாங்க. வாரம் ஒரு முறை ராமேஸ்வரத்தில் இருந்து காசிக்கும் காசியிலிருந்து ராமேஸ்வரத்துக்கும் ரயில் இருக்குது. அதே போல் கன்னியாகுமரியில இருந்து காசிக்கும் காசியிலேருந்து கன்னியாகுமரிக்கும் ட்ரெயின் இருக்குது. இந்த ரயில்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் ராமேஸ்வரத்துலேருந்து இங்கே காசிக்கு வர்றதுக்கு. காசி காண்டம் சொல்லுது, யாத்திரைகள் காசியில் இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் நம்ம யாத்திரை பண்ணணும், யாத்திரை பண்ணாமல் காசியில் நாட்களை கழிக்கக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. அதாவது நாம் தங்கி இருக்கிற இடத்துல இருந்து கங்கை நதிக்கு வந்து நீராடுறதே ஒரு யாத்திரை தான். இப்போ நாம் ராமேஸ்வரத்தில் இருந்து நாம் யாத்திரையை தொடங்குறதுனால இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு புண்ணியமான புனிதமான யாத்திரை. இதில் உங்களுக்கு எந்தவித தோஷங்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்தவித ஒரு கண்டமோ இல்லை வேறு ஏதாவது எது இருந்தாலும் எல்லா பரிகாரங்களுமே உங்களுக்கு இதில் அடங்கிரும்.
உங்களுடைய முன்னோர்களுடைய பித்ரு தர்ப்பணம் கூட நம்மளுடையது இந்த 3 இடங்கள் 4 இடங்கள்லையுமே நம்ம செய்யலாம். அது உங்கள் வீடுகளுக்கு அருகில் உள்ள ஒரு நதி எதுனாலும் இருந்தால் கூட அந்த நதியினுடைய தீர்த்தத்தை கூட நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். அதாவது காவிரி, வைகை, இந்த மாதிரி எந்த நதி இருந்தாலும் அந்த தீர்த்தத்தையும் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் விஸ்வநாதருக்கு அபிஷேகம் பண்ணலாம். சிவபெருமான் அபிஷேக பிரியருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி புனித நதிகளில் இருந்து எடுத்துகிட்டு வர்ற தீர்த்தத்தினால அபிஷேகம் பண்ணோம்னா இன்னும் நமக்கு சிறப்பான பலன்கள் வந்து சேரும். இந்த காசி யாத்திரை சம்பந்தமாக இல்லை காசி சம்பந்தமாக உங்களுக்கு எந்த கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்டில் தெரிவிங்க. அது பற்றின காணொலியை நான் அடுத்தடுத்து நான் போடுறேன். நல்லது மக்களே, இதுதான் வந்து ராமேஸ்வரத்தில் இருந்து காசி வர யாத்திரை. உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. இதோட இந்த காணொளி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி. ஹரஹர் மகாதேவ்.